வணக்கம் நேர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜெர்மனியில் தோட்டங்கள், மரங்கள் வைத்திருப்போருக்கு எச்சரிக்கை, அபராதம் செலுத்த நேரிடும். ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்தம் தொடர்பாக புட்டின் ட்ரம்ப் இன்று முக்கிய பேச்சுவார்த்தை. பிரான்சில் சிகரெட் விற்பனை வரலாறு காணாத வீழ்ச்சி. பிரெஞ்சு மொழி அறிவிப்புகளை கைவிடும் சூரிச் விமான நிலையம். உக்ரைன் ரஷ்யா போர் அமைதி ஏற்படுத்த விரும்புகிறார் ட்ரம்ப். பெல்ஜியத்துடன் உறவை முறித்துக் கொண்டது ருவாண்டா. ஜெர்மனியை சேர்ந்த பெண்ணுக்கு பாலியல் வன்கொடுமை. மூன்றாம் உலகப் போருக்கு தயாராகுமாறு பிரித்தானியாவுக்கு எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். ஜெர்மனியில் தோட்டங்கள், மரங்கள் வைத்திருப்போருக்கு எச்சரிக்கை, அபராதம் செலுத்த நேரிடும். ஜெர்மனியில் இந்த மாதம் முதல் செப்டம்பர் வரை சில தோட்டக்கலை நடவடிக்கைகள் அனுமதிக்கப்படாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. வனவிலங்குகள் மற்றும் இனப்பெருக்கம் செய்யும் பறவைகளை பாதுகாப்பதற்காக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி வேலிகள், மரங்கள் மற்றும் புதர்களை வெட்டுவது கட்டாயமாக வரையறுக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் லைட் ட்ரிம்மிங் எனப்படும் மேலோட்டமான வெட்டுதல் பொதுவாக அனுமதிக்கப்படுகிறது. இந்த விதிகள் கூட்டாட்சி இயற்கை பாதுகாப்பு சட்டத்திலிருந்து பிறப்பிக்கப்பட்டவையாகும். இந்த விதிகளை யாராவது மீறினால் அபராதம் விதிக்கப்படும். அபராதத்தின் அளவு விதிமீறல் எவ்வளவு தீவிரமானது என்பதை பொறுத்தது. தோட்டக்காரர்கள் எந்த வேலையையும் தொடங்குவதற்கு முன் விதிகளை சரிபார்ப்பது சிறந்தது. ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்தம் தொடர்பாக புட்டின் ட்ரம்ப் இன்று முக்கிய பேச்சுவார்த்தை. உக்ரைன் மீதான போர் நிறுத்தம் தொடர்பாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின், அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இன்று தொலைபேசி மூலம் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளனர். இந்த தகவலை ரஷ்ய அதிபர் மாளிகை தெரிவித்துள்ளது. கடந்த 2022 பிப்ரவரி மாதம் உக்ரைன் நாட்டின் மீது ரஷ்யா போர் தொடுத்தது. உக்ரைனுக்கு அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் ஆதரவு வழங்கியதுடன் ஆயுத உதவியும் வழங்கப்பட்டன. இதற்கிடையே இந்த போரை நிறுத்த பிரதமர் மோடி தீவிர முயற்சி மேற்கொண்டு வருகிறார். கடந்த ஜனவரியில் அமெரிக்க அதிபராக பதவியேற்ற டொனால்டு ட்ரம்பும் போரை நிறுத்துவதில் தீவிரம் காட்டி வருகிறார். இது தொடர்பாக சவுதி அரேபிய தலைநகர் ரியாத்தில் அமைதி பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது. கடந்த 11ஆம் திகதி நடந்த பேச்சுவார்த்தையின் போது 30 நாள் போர் நிறுத்த திட்டத்தை அமெரிக்கா முன்மொழிந்தது. இதை உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி ஏற்றுக்கொண்டார். ஆனால் ரஷ்யா உடனடியாக ஏற்றுக்கொள்ளவில்லை. ரஷ்யா போர் நிறுத்தத்தை ஏற்காவிட்டால் பொருளாதார தடை விரிவுபடுத்தப்படும் என்று அமெரிக்கா மற்றும் G7 நாடுகள் கடந்த 14ஆம் திகதி எச்சரிக்கை விடுத்திருந்தன. பிரான்சில் சிகரெட் விற்பனை வரலாறு காணாத வீழ்ச்சி. பிரான்சில் சிகரெட் விற்பனை முன்னர் எப்போதும் இல்லாத அளவு வீழ்ச்சியடைந்துள்ளது. சிகரெட் மீது கொண்டு வந்த விலையேற்றமே இந்த விற்பனை வீழ்ச்சிக்கு காரணம் என தெரிவிக்கப்படுகிறது.
2024ஆம் ஆண்டில் 1.3 பில்லியன் சிகரெட் பெட்டிகள் பிரான்சில் விற்பனையானது. முந்தைய 2023ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 12% வீழ்ச்சியடைந்துள்ளது. 2023ஆம் ஆண்டில் 1.5 பில்லியன் சிகரெட்டுகள் விற்பனையாகியிருந்தது. சிகரெட் தயாரிக்கும் நிறுவனங்கள் மீது 2024ஆம் ஆண்டில் 13 பில்லியன் யூரோக்கள் வரி அறவிடப்பட்டிருந்தது. இந்த வரி அறவீட்டினால் சிகரெட் விலையும் அதிகரித்திருந்தது. விலை அதிகரிப்பினால் சிகரெட் விற்பனை வீழ்ச்சியடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் புகைப்பழக்கத்தினால் ஆண்டுக்கு சராசரியாக 80,000 பேர் பலியாகுவதாக சுகாதார மையம் அறிவித்துள்ளது. பிரெஞ்சு மொழி அறிவிப்புகளை கைவிடும் சூரிச் விமான நிலையம். சுவிட்சர்லாந்தின் மிகவும் பரபரப்பான சூரிச் விமான நிலையத்தில் பிரெஞ்சு மொழி அறிவிப்புகள் கைவிடப்படவுள்ளன. இங்கு ஜெர்மன் மற்றும் ஆங்கில மொழிகளில் மட்டுமே அறிவிப்புகள் வெளியிடப்படும். அறிவிப்புகளை குறைப்பதை நோக்கமாக கொண்ட ஒரு புதிய கருத்தாக்கம் இது என விமான நிலைய இயக்குநர்கள் தெரிவித்தனர். நாங்கள் ஒரு சர்வதேச போக்கை பின்பற்றுகிறோம் என்று சூரிச் விமான நிலையத்தின் பேச்சாளர் கூறினார். மற்ற விமான நிலையங்களும் பயணிகளின் வசதியில் கவனம் செலுத்த அறிவிப்புகளை குறைத்து வருகின்றன என்று அவர் மேலும் குறிப்பிட்டார். இரண்டாவது, சுவிஸ் தேசிய மொழியை கைவிடுவதற்கான முடிவு பயனர் தரவின் பகுப்பாய்வை அடிப்படையாக கொண்டது என்றும் அவர் தெரிவித்தார். 5 ஆண்டுகளுக்கு முந்தைய வலைதளத்தின் பயன்பாட்டுக்கு தரவு ஆராயப்பட்டது. 1% பயனர்கள் மட்டுமே பிரெஞ்சு பதிப்பை கிளிக் செய்திருப்பது வெளியிடப்பட்டது. இருப்பினும் பிரெஞ்சு மொழி பேசுபவர்கள் முழுமையாக புறக்கணிக்கப்படவில்லை. கிட்டத்தட்ட அனைத்து இணைய உலாவிகளும் ஒருங்கிணைந்த மொழிபெயர்ப்புகளை வழங்குகின்றன. உக்ரைன் ரஷ்யா போர் அமைதி ஏற்படுத்த விரும்புகிறார் ட்ரம்ப். ரஷ்யா உக்ரைன் இடையிலான போரில் அமைதியை ஏற்படுத்த அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் விரும்புவதாக அந்நாட்டின் உளவுத்துறை தலைவர் துளசி கப்பார்ட் தெரிவித்துள்ளார். இஸ்லாமிய தீவிரவாதத்துக்கு எதிராக போராடி அதனை வீழ்த்த வேண்டும் என்பதில் ட்ரம்ப் உறுதியுடன் இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து ஆங்கில ஊடகத்துக்கு துளசி கப்பார்ட் அளித்த பேட்டியில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: அமெரிக்காவின் முந்தைய அரசு எடுக்க தவறிய நடவடிக்கைகளை அதிபர் ட்ரம்ப் அதிரடியாக எடுத்து வருகிறார். ஏமனைச் சேர்ந்த ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் கடல் வணிகத்தையும் கடல் பயணத்தையும் நீண்ட காலமாக சீரழித்து வருகின்றனர். இதனை தடுக்க தீவிரமான முயற்சிகள் ஏதும் எடுக்கப்படவில்லை. ஹவுதி கிளர்ச்சியாளர்களின் அச்சுறுத்தல் இருப்பதால் எங்கள் நாட்டாலோ அல்லது மற்ற நாடுகளாலோ பெரு வணிகத்துக்கான மாற்று வழி பாதையை உருவாக்கும் நிலை தற்போது இல்லை. அதனால் தங்கள் நாட்டின் பாதுகாப்பு மற்றும் வளத்திற்காக ஏமனில் ஹூதி படைகளின் பலத்தை அழிக்கும் வகையில் தாக்குதல் நடத்த ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். ரஷ்யா உக்ரைன் இடையிலான போரையும் ட்ரம்ப் கூர்ந்து கவனித்து வருகிறார். இந்த விவகாரத்தில் அமைதியை நிலைநாட்டும் வகையில் தனது நிலைப்பாட்டையும் முன்னுரிமையையும் மிக தெளிவாக அவர் கூறியுள்ளார். போரை நிறுத்தி அமைதியை நிலைநாட்டுவதில் அவர் கவனம் செலுத்தி வருகிறார் என குறிப்பிட்டார்.
பெல்ஜியத்துடன் உறவை முறித்துக் கொண்டது ருவாண்டா. பெல்ஜியத்துடனான தூதரக உறவை முறித்துக் கொள்வதாக ருவாண்டா அறிவித்துள்ளது. கொங்கோவில் தாக்குதல் நடத்தி கணிசமான பகுதிகளை கைப்பற்றியுள்ள M23 கிளர்ச்சியாளர்களுக்கு ருவாண்டா ஆதரவு அளிப்பதால் அந்த நாட்டின் மீது ஐரோப்பிய யூனியன் பொருளாதார தடைகளை விதிக்க வேண்டும் என்று பல்வேறு நாடுகளும் வலியுறுத்தி வருகின்றன. இதில் பெல்ஜியம் முன்னிலை வகிக்கிறது. இந்த நிலையில் ருவாண்டா குறித்து தவறான தகவல்களை பரப்பி நாட்டின் நிலைத்தன்மையை குலைக்க பெல்ஜியம் முயல்வதால் அந்த நாட்டுடனான தூதரக உறவை முறித்துக் கொள்வதாக ருவாண்டா அரசு திங்கட்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஜெர்மனியை சேர்ந்த பெண்ணுக்கு பாலியல் வன்கொடுமை. தாய்லாந்தின் தெற்கு பகுதியில் உள்ள கோபங்கான் என்னுமிடத்தில் ஜெர்மனியை சேர்ந்த 24 வயது பெண்ணை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கியதாக இந்தியாவைச் சேர்ந்த இருவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கடற்கரையில் பௌர்ணமி நாள் விருந்துக்கு பிறகு இந்த சம்பவம் நடந்ததாக கூறப்படுகிறது. கடந்த வெள்ளிக்கிழமை அதிகாலை 4:50 மணிக்கு நடந்த சம்பவம் குறித்து அந்த பெண் காவல்துறையிடம் புகார் அளித்துள்ளார். அளவுக்கு அதிகமாக மது அருந்தி இருந்ததால் அந்த ஆடவர்களின் அடையாளம் குறித்து தெளிவாக தெரியவில்லை என்று அவர் குறிப்பிட்டார். புகார் தொடர்பில் விசாரணை மேற்கொண்ட தாய்லாந்து காவல்துறை சந்தேகத்திற்குரிய இருவரை கைது செய்துள்ளது. விஜய் தாது சாஹிப், ராகுல் பாலசாஹிப் எனும் இருவரும் சனிக்கிழமை கைது செய்யப்பட்டனர். தாதா சாஹேப் தன் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டை ஒப்புக்கொண்ட நிலையில் பாலா சாஹேப் அதை மறுத்துள்ளார். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவர்களுக்கு 4 முதல் 20 ஆண்டுகள் வரையிலான சிறை தண்டனையும் 80,000 முதல் 4 லட்சம் வரையிலான அபராதமும் விதிக்கப்படலாம். மூன்றாம் உலகப் போருக்கு தயாராகுமாறு பிரித்தானியாவுக்கு எச்சரிக்கை. பிரித்தானிய பொதுமக்கள் இராணுவத்தில் சேர வேண்டியிருக்கும் என எச்சரிக்கப்பட்டுள்ளனர். ரஷ்யா உக்ரைன் போர் மூன்றாம் உலகப் போராக வெடிக்கும் அபாயம் உள்ளமையினால் இந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என குறிப்பிடப்படுகிறது. ஆப்கானிஸ்தானில் போரிட்டவரும் லிபரல் டெமோக்ராட் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினருமான மைக் மார்டின் என்பவர் உக்ரைன் போர் இப்போதைக்கு முடிவுக்கு வருவது போல் தெரியவில்லை என கூறினார். ஆக பிரித்தானியாவும் ரஷ்யாவுடனான போரில் தலையிட வேண்டி வருமானால் பிரித்தானிய பொதுமக்கள் இராணுவத்தில் சேர வேண்டியிருக்கும், வேறு வழியில்லை என கூறியிருக்கிறார். பிரித்தானிய இராணுவத்தில் கடற்படை, விமானப்படை உட்பட மொத்தம் 1,38,000 பேர்தான் உள்ளார்கள். அதில் 75,000 பேர் மட்டுமே தரைப்படையில் உள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.